Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி நம்ம சேனல்ல இருந்து நல்ல நல்ல சிறுகதைகள், அருமையான நாவல்கள் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கு. அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை saroja ramamoorthi அவர்கள் எழுதிய மீனாக்ஷியின் வீணை அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். அவங்க கதைகள் நிறைய நம்ம சேனல்ல இருக்கு. மற்ற கதைகளுடைய லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க கேட்கலாம். saroja ramamoorthi அவர்கள் எழுதின கதைகள் எல்லாமே, நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த கதையும் it comes under Creative Common licence. கேட்கலாமா இப்போ? மீனாக்ஷியின் வீணை. வீணை தந்திகளை மீட்டிக் கொண்டிருந்தாள் மீனாட்சி. நான் உள்ளே நுழைந்த சமயம் சரியானதுதான் என்று நினைத்து கொண்டே மீனாட்சியின் எதிரில் அமர்ந்தேன். வா, இப்படி உட்கார் என்று என்னை வரவேற்று விட்டு மீண்டும் தந்திகளை மீட்டி வீணையின் மேல் படிந்திருந்த தூசியை துணியால் தட்ட ஆரம்பித்தாள் மீனாட்சி. மீனாட்சி அம்மாமிக்கு வயது ஐம்பது இருக்கும். ஆனால் அந்த ஊரில் இரண்டு வயது குழந்தை முதல் கிழம் வரையில் அம்மாமியை மீனாட்சி என்றுதான் கூப்பிடுவது வழக்கம். தவறி யாராவது அம்மாமி என்று அழைத்து விட்டால் மீனாட்சிக்கு கோபம் வந்துவிடும். அவள் சுய மரியாதைக்கோ மதிப்புக்கோ ஆசைப்படும் மனுஷி அல்ல. எங்கே வந்த? விசேஷம் இல்லாம வரமாட்டியே என்று மீண்டும் என்னை விசாரித்தாள் மீனாட்சி. விசேஷத்தோட தான் வந்திருக்கேன் மீனாட்சி. நாளைக்கு விஜயதசமி அன்னைக்கு கிரிஜாவுக்கு வீணை சொல்லித்தர ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்ல வீணையாக வாங்கி தர முடியுமான்னு உங்ககிட்ட கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன். மீனாட்சியின் கணவர் வீணை வாங்குவதில் பெயர் போனவர் என்பது அந்த ஊராரின் அபிப்பிராயம். வீணை சொல்லித் தரும்படி உன் பெண்ணுக்கு அப்படி என்ன வயசாகிறது என்று மீனாட்சி என்னை கேட்டாள். விஜயதசமி அன்றுதான் அவளுக்கு எட்டு வயது நிறைய போகிறது. வீணைதான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள் அவள். அவள் ஆசையை கெடுப்பானேன்? மீனாட்சி ஒரு மாதிரியாக சிரித்தாள். பிறகு, ஆசையை கெடுக்கக்கூடாது, அது வாஸ்தவம்தான். பிற்காலத்தில் அந்த ஆசை பரிபூரணமாக நிறைவேற வேண்டுமே, அதுதான் கவலையாக இருக்கிறது. பெண் ஜென்மங்களுக்கு ஏதோ சுதந்திரம் கொடுத்து விட்டதாக சிலர் பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிரிஜாவின் அபிலாஷை பூர்த்தியாவது அவள் கணவனிடம்தானே இருக்கிறது. குழந்தைக்கு ஆசையுடன் அற்புதமான வித்தையை போதிக்கிறாய். பிற்காலத்தில் வீணை என் வீணை மாதிரி புழுதி படிந்து மூலையில் கிடந்தால் அதை அப்பிய சித்தவருக்கு மன வருத்தம்தானே என்றாள் மீனாட்சி. களை பொருந்தி அவள் முகத்தில் வருத்தத்தின் குறிகளும் சிந்தனைகளும் தோன்றின.
கேளம்மா, இந்த வீணை என்னுடையது. என் உயிரினும் இனிய பொருளாக இதை மதித்து நடந்து வந்தேன். ஏழு வயதில் இது என்னை அடைந்தது. இன்றைக்கும் என்னிடம்தான் இருக்கிறது. அதனுள் இருக்கும் சப்தஸ்வரங்களை தட்டி நாதத்தை வெளியிடும் யோக்கியதையும் எனக்கு ஏற்பட்டது. ஆனால் அதிர்ஷ்டம் என் விஷயத்தில் மோசம் செய்துவிடவே இந்த வாத்தியத்தை வருஷக்கணக்காக பெட்டியிலேயே வைக்கும்படி நேர்ந்துவிட்டது. நான் வீணையை தொடுவதில்லை என்று தெரிந்து என் தகப்பனார் சாகும் வரையில் மனம் புழுங்கினார். அதெல்லாம் பழைய கதை, தூசி படிந்து வீணாகி விடுமே, பார்க்கலாம் என்று வெளியில் எடுத்தேன் என்றாள் மீனாட்சி. அப்படி உங்களுக்கு தடை விதித்தது யார் மீனாட்சி? மாமாவா என்று கேட்டேன். சேச்சே, அவருக்கு சங்கீதம் என்றால் உயிர். அது ஒரு கதையம்மா, அவகாசம் இருந்தால் சொல்லுகிறேன் கேள். தடை விதித்தவர் மண்ணோடு மண்ணாக போய்விட்டார். ஆனால் மனிதன் செய்யும் தீமையும் நன்மையும் உலகத்தில் அவனுக்கு அழியாத பெயரை ஏற்படுத்தி விடுகின்றன. என் மாமனார் இறந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த வீணையை பார்க்கும் போதெல்லாம் அவருடைய கண்டிப்பான உத்தரவு மனசை வருத்துகிறது என்று சொல்லிவிட்டு மீனாட்சி ஆரம்பித்தாள். எனக்கு கல்யாணம் ஆன போது வயது பத்தொன்பது. என் தகப்பனார் சங்கீதத்துக்கு பேர் போன தஞ்சாவூர் ஜில்லாவில் பிறந்தவர். சிறு வயதாக இருந்தபோதே வீணை சதாசிவையரை அவருக்கு பரிச்சயமாம். அந்த காலத்திலேயே வீணையின் நாதத்துக்கு தன் மனசை பறிகொடுத்தவர். குடும்ப பாரத்தினால் சங்கீதத்தை விட்டுவிட்டு உத்தியோக வழியில் புகுந்தார். அவருக்கு சீமந்த புத்திரியாக நான் பிறந்தவுடன் தம்முடைய வெகுநாளைய ஆவல் நிறைவேறும் என்று ஆனந்தப்பட்டாராம். வயது முடியும் போதே தகுந்த வீணை வித்துவான் ஒருவரிடம் எனக்கு வீணை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். சரஸ்வதியின் கடாட்சத்தாலும் என் தகப்பனாரின் ஊக்கத்தாலும் வீணையில் கீர்த்தனங்கள் நன்றாக வாசிக்க நான்கு வருடங்களுக்குள் திறமை எனக்கு ஏற்பட்டது. என் புக்ககத்துக்காரர் நான் வீணை வாசிக்கும் அழகை பார்த்து ஆசைப்பட்டே என்னை அவர்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொண்டார்கள். கல்யாணத்தில் நலங்கு ஊஞ்சலின் போது என் கணவர் தம் தங்கையிடம் ஜாடையாக பல கீர்த்தனங்களின் பெயரைச் சொல்லி என்னை வாசிக்கச் செய்தார். என் நாத்தனார் ராஜமும் நன்றாக வீணை வாசிப்பாள். என்னை விட ஒரு வயது சிறியவளாக இருப்பாள். வாசிக்க ஆரம்பித்தது முதல் அவள் என்ன காரணத்தினாலோ கல்யாணத்தில் வாசிக்கவில்லை. வாசிக்க ஆரம்பித்தது முதல் அவள் என்ன காரணத்தினாலோ கல்யாணத்தில் வாசிக்கவில்லை. இரண்டொருவர் சொல்லியும் சிரித்தும் அழுப்பிவிட்டாள். எனக்கு மட்டும் அவள் வாசிப்பை கேட்க வேண்டும் என்று ரொம்ப ஆசையாக இருந்தது. ராஜம், ஒரு பாட்டு வாசியேன் என்று நான் அவளை சந்தித்த போதெல்லாம் கேட்டேன். வாசித்தால் போகிறது மன்னி, நீதான் அடுத்த மாசம் ஊருக்கு வரப்போகிறாயே என்று கூறினாள் ராஜம். அதற்கு பிறகு நான் புக்ககம் போகும் வரையில் பல தடவை ராஜத்தை கேட்டும் அவள் வாசிக்கவில்லை. வீணை வாசிப்பை கேட்பதற்கென்று என் கணவர் தம் தகப்பனாருக்கு தெரியாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து போவார். வந்தால் மணிக்கணக்கில் வாசித்தால் கூட அவருக்கு அலுப்பு ஏற்படாது. இரவு சாப்பாட்டுக்கு அப்புறம் மேல் மாடியில் உட்காருவோம். என் தகப்பனாரும் கூட இருப்பார். நான் ஆசைப்பட்டது நிறைவேறிவிட்டதப்பா. இனிமேல் இந்த வித்தை சீர்குலையாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் மாப்பிள்ளையிடம் கூறுவார்.
அப்பொழுது என் கணவர், இதற்காக ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ராஜத்தோடு மீனாட்சியும் கற்றுக்கொள்ளட்டுமே, வித்தைக்கு எல்லை உண்டா என்ன என்று சொல்லிக்கொண்டே என்னை அன்புடன் பார்ப்பார். நிலவு பொழியும் பல இரவுகளில் பன்னிரண்டு வயது சிறுமியாகிய என்னை தன் தூய மனதுடன், மீனாட்சி, வீணை தந்திகளை மீட்டி இன்ப நாதத்தை எழுப்பும் உன் விரல்களுக்கு என்ன பரிசு கொடுப்பது என்று ஆசையுடன் கூறிய கணவரின் வார்த்தைகளால் நான் உள்ள கிளர்ச்சி அடைய அதற்கு வேண்டிய வயதும் எனக்கு வரவில்லை. ராஜம் என்னை விட உயர்வாக வாசிப்பதால் தான் என் எதிரில் வாசிக்கவில்லை. புக்ககத்தில் அவள் எதிரில் எப்படி வாசிப்பது என்கிற பிரச்சனைதான் என் மனசை வாட்டிக் கொண்டிருந்தது. என் சங்கீதத்தில் மனசை பறிகொடுத்த கணவர் நான் எப்பொழுது புக்ககம் வருவேன் என்று காத்திருந்ததாக முதல் நாள் இரவே என்னிடம் கூறினார். அப்போது எனக்கு வயது பதினைந்து. நான் வந்த அன்றையிலிருந்து ராஜம் முகத்தை கடுகடுவென்று வைத்துக் கொண்டிருந்தாள். ஊரில் இருப்பவர்கள் ஏற்கனவே என்னுடைய சங்கீத திறமையை பற்றி கேள்விப்பட்டிருந்தார்கள். புது நாட்டு பெண்ணை பார்க்கும் சாக்கை வைத்துக் கொண்டு அந்த ஊரார் என் பாட்டை கேட்க வந்தார்கள். புக்ககம் வந்து பதினைந்து நாட்கள் வரையில் நான் ஓய்ச்சல் ஒழிவில்லாமல் வீணை வாசிக்கும்படி நேரிட்டது. அப்பொழுதெல்லாம் ராஜத்தின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கும். கல்யாணத்தில் என்னுடன் கலகலப்பாக பேசியவள் வீட்டுக்கு நான் வந்ததும் அவள் அதிகமாக பேசுவதை நிறுத்தி கொண்டாள். மாமியார் இல்லாத வீட்டில் பேச துணையின்றி நான் மிகவும் சங்கடப்பட்டேன். இதற்கிடையில் ஊருக்கு போயிருந்த ராஜத்தின் வீணை வாத்தியார் வந்து சேர்ந்தார். கல்யாணம் விசாரிக்க வந்திருந்த போது என் மாமனார், என் நாட்டு பெண் நன்றாக வீணை வாசிப்பாள், இன்னும் அவளுக்கு தெரியாமல் இருந்தால் சொல்லிக் கொடுங்கள் என்று அவரிடம் கூறினார். அன்றையிலிருந்து ராஜமும் நானும் பாடம் சொல்லிக் கொள்ள ஆரம்பித்தோம். மன்னியின் எதிரில் வாசிக்க எனக்கு வெட்கமாக இருக்கிறது சார் என்று ராஜம் பிடிவாதம் பிடித்தாள். வெட்கம் என்னம்மா, பழக பழக நீயும் அந்த மாதிரி வாசிக்கப் போகிறாய் என்று கூறினார் வாத்தியார். இருந்த போதிலும் சில நாட்களில் ராஜம் தனக்கு உடம்பு சரியில்லை என்று பாட்டு சொல்லிக்கொள்ள வரமாட்டாள். இதை பார்த்தபோது வேண்டுமானால் பாட்டை நிறுத்திவிடலாமா என்று கூட எனக்கு தோன்றும். அன்று விஜயதசமி. முதல் நாள் பூஜையில் அலங்காரத்துடன் வைக்கப்பட்டிருந்த இரண்டு வீணைகளையும் எடுத்து வைத்துக் கொண்டு இருவரும் வாசிக்க ஆரம்பித்தோம். வாத்தியாரும் மாமனாரும் உட்கார்ந்திருந்தார்கள். என் கணவரும் ஒரு பக்கமாக உட்கார்ந்திருந்தார். புது கீர்த்தனை ஒன்று ஆரம்பிக்கிறேன் என்று வாத்தியார் கல்யாணி ராக கீர்த்தனம் ஒன்றை ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் இரண்டொரு தரம் ராஜம் அவசரமாக வாசித்ததை பொறுமையுடன் கண்டித்தார். மேலும் அவள் அவ்வாறு வாசிக்கவே, என்னம்மா இது, நாலு வருஷமாக கல்யாண ராகத்தில் எவ்வளவோ கீர்த்தனைகள் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், கவனித்து வாசிக்க கூடாதா என்று அவளை கடிந்து கொண்டார். ராஜத்தின் கண்களில் சரசரவென்று நீர் பெருகிற்று.
அதற்கு தான் சார் சொன்னேன், மன்னியைப் போல எனக்கு வாசிக்க தெரியாது என்று. நான் இனிமேல் உங்களிடம் சொல்லிக் கொள்ளவில்லை, நீங்களும் என்னை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு விசித்து விசித்து அழ ஆரம்பித்தாள். அடே அப்பா, என்ன கோபம் வருகிறது உனக்கு? மன்னி மாதிரி நீயும் வாசிப்பது தானே என்றார் வாத்தியார். ராஜம் தொப்பென்று வீணையை போட்டுவிட்டு உள்ளே போனாள். என்னுடைய மாமனாரின் முகம் சிவந்து விட்டது. இந்தா மீனாட்சி, உன்னுடைய வீணையை கொண்டு போய் பெட்டியில் வை. இந்த வீட்டிலே இனி நீ வீணை வாசிக்க கூடாது தெரியுமா என்றார் அவர். என் கணவர் திடுக்கிட்டு என்னை பார்த்தார். நான் அப்படி ஒன்றும் தவறாக சொல்லிவிடவில்லையே, குழந்தைக்கு நல்லதைத்தானே சொன்னேன் என்று வினயமாக கேட்டார் வாத்தியார். போரும் ஐயா, போய்விட்டு வாருங்கள் என்றார் என் மாமனார். என் கணவர் மாடிக்கு விடுவிடு என்று போய்விட்டார். வீணையை பெட்டியில் வைத்துவிட்டு ராஜத்தை போய் பார்த்தேன். அவள் முகத்தில் என்றும் இல்லாத அமைதி நிலவியது. மீனாட்சி கதையை முடித்தாள். வீணைக்கு மாமாவிடம் சொல்வதாகவும் கூறினாள். விஜயதசமி அன்று வீணை வந்து சேர்ந்தது. மீனாட்சியே சரளி வரிசை கிரிஜாவுக்கு ஆரம்பித்து வைத்தாள். அதில் எனக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டது. saroja ramamoorthi அவர்கள் எழுதிய மீனாட்சியின் வீணை சிறுகதை முற்றும்.